வணக்கம் மக்களே. நம்மளுக்கு ஈவினிங்க்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம், அது வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னா, அவங்க பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இந்த ஸ்நாக்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், என் பொண்ணு எவ்வளோ அழகாக அதை விரும்பி ரசித்து ருசித்து சாப்பிட்றான்னு பாருங்களேன். ஈவினிங் டைமில் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து அவங்க நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையானது என்னென்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து டேட்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த கிஸ்மிஸ் பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டேன். அது ரெண்டையுமே என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறணும். ஊறினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அதில் உள்ள சீடெல்லாம் நம்ம விளக்கி கையிலேயே பிச்சு எடுத்துடணும். அந்த பேரிச்சம்பழத்தில் உள்ள விதையெல்லாம் கையிலே எடுத்துட வேண்டியதுதான். எடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். அந்த திப்பி திப்பியாக இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து மாவில் அங்கங்கே இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அது வேற கடிபடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறணும். வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிறணும். நம்ம வந்து மைதா மாவுலலாம் இதை செய்ய வேண்டாம், அது வந்து ஹெல்த்தி கிடையாது. அதனால் கோதுமை மாவில் மோஸ்ட்லி எல்லாமே செஞ்சு கொடுத்தோம்னா நல்லது. நான் வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து நான் வந்து மைதா மாவு சாரி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த டேட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து இதோட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதில் வந்து நம்மளுக்கு இனிப்பு கொஞ்சம் வேணும் அப்படின்னு நினச்சோம்னா கொஞ்சமாக வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இல்லாட்டி கருப்பட்டி சேர்த்தா இன்னுமே நல்லாயிருக்கும். இது கூடயே வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லா வாசமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வந்து ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா வந்து பிணைஞ்சு எடுத்துட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு அடிகனமான ஒரு பாத்திரம், சின்ன பாத்திரத்தை எடுத்துக்கிற வேண்டியதுதான். அதில் வந்து கொஞ்சமாக வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கணும். முன்னாடியே சொன்னது போல் வந்து கருப்பட்டியும் சேர்த்தாலுமே இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதற்கு வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, தேங்காய் துருவல் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டஃபிங்க்கு வந்து நம்ம வந்து நட்ஸு வந்து நமக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம். ஆனால் நட்ஸ்லாம் போட்டால் பாப்பா வந்து இப்போ வேண்டாமான்னு சொல்லுவாள், கடிபடும், அதனால் வேண்டான்ருவா. அதுக்காகவே நான் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டேன். தேங்காய் துருவலை வந்து இது கூட சேர்த்துக்கிறணும்.
அவ்வளோதான். நல்லா கொஞ்சம் க கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம எடுத்துடணும். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம மாவு பிணைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம சப்பாத்தி மாதிரி உருட்டி எடுத்துக்கிறணும். ஒரு சப்பாத்தி அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஒரு நல்லா உருட்டி எடுத்ததுக்கப்புறம் அந்த ஸ்டஃபிங்கை வந்து நம்ம அது மேலே வரிசையாக வச்சு விட்டுறணும். ரெண்டு சப்பாத்தி உருட்டி எடுத்துக்கிற வேண்டியதுதான். இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நம்ம ஈவினிங் டைமில் இதை நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, அதில் வந்து எத்தனை அளவு வருமோ அத் அத்தனை அளவுக்கு மட்டும் நான் அந்த ஒரு சின்ன டம்ளர் வச்சு நான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம அந்த ஸ்டஃபிங்கை வந்து இது மேலே வச்சு விட்ற வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. இப்போ அடுத்து நம்ம சப்பாத்தி உருட்டி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து இது மேலே போட்டு இந்த சைட்லலாம் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக தண்ணி வைக்கணும். ஏன்னா அது வந்து அப்போ தான் ஒட்டும், பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக. தண்ணி வைக்காட்டாலுமே நல்லா தான் இருக்கும். நான் வந்து வச்சேன். அவ்வளோதான். அதே டம்ளர் வச்சு மேலே வச்சு நம்ம அழுத்திட்டோம்னாலே நல்லா ஒட்டிரும். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே நேரத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பிள்ளைகளுக்கு இந்த டேட்ஸ் எல்லாம் சில பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க இல்லையா, இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் இவ்வளோ கூட தேவையில்ல, கம்மியாகவே கொடுத்தாலே போதும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா. அவ்வளோதாங்க. இனி பாருங்கள், பாப்பா வந்து அதை எந்த அளவுக்கு நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்றான்னு பாருங்கள். உங்களுக்கு இது வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.